ஜாமக்கோள் பிரசன்னத்தில் மிக முக்கிய கர்த்தாக்கள்னு சொல்லக்கூடிய உதயம், ஆருடம், கவிப்பு, இந்த மூவருடைய பங்கு என்ன? உதயம் அப்படிங்கிறது கேள்வி, ஆருடம் அப்படிங்கிறது நடந்த நிகழ்வை சுட்டி காட்டுவது. அதே போல் கவிப்பு மிக முக்கியமான பங்கு பிரசன்னத்தில். ஒரு நிகழ்வினுடைய தன்மையை, அதனுடைய பாதிப்பை, நடந்த சேதாரத்தை எல்லாம் எடுத்து காட்டுவது கவிப்பு. அப்படி பார்க்கும்போது உதயம் கேள்வினா உதயாதிபதி கேள்வியாளர், ஆருடம் நடந்த நிகழ்வு என்று சொல்லும்போது அந்த நிகழ்வுக்கு உண்டான சமாச்சாரங்களை எல்லாம் எடுத்து காட்டுவது ஆருடாதிபதி. அதே போல் கவிப்பினுடைய நிலையை நாம் எந்த ஸ்தானத்தில் இருக்கிறது, என்ன மாதிரியான பாதிப்பை ஏற்படுத்தியது என்பதை கவிப்பு காட்டிவிடும். இந்த வகையிலே ஒரு கேள்வி கேட்டுவிட்டால் அது நடக்குமா நடக்காதா என்பதை பிரசன்னம் மிக துல்லியமாக நமக்கு காட்டிவிடும். ஜாமக்கோள் பிரசன்னத்தைப் போல எளிதாக சுலபமாக நமக்கு பதில் தருவது வேறு எதுவுமே இல்லை. அப்படி பார்க்கும்போது ஒரு கேள்வி நடக்கும் என்றால் அது எப்படி நாம் தெரிந்து கொள்கிறது என்றால், உதயத்தில் ஆருடத்தில் உதயாதிபதி ஆருடாதிபதி இவர்கள் கவிப்பில் இருக்கக்கூடாது. அதே போல் கேட்ட கேள்வியினுடைய பாவம் அந்த கவிப்பில் வரக்கூடாது, அந்த பாவாதிபதியும் கவிப்பில் இருக்கக்கூடாது. இப்படி இருந்தால் நாம் கேட்ட கேள்வி நிச்சயமாக நடக்கும் என்பதில் உறுதியாக சொல்லலாம்.